முதல்வனே வண்ணே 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 முதல்வனே வண்ணே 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 முதல்வனே வண்ணே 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 முதல்வனே முதல்வனே என்னை கண்பாராய் முந்தானை கொடியேற்ற நேரமில்லையா? ஓ காதல் பஞ்சம் வந்து நொந்தேனே முத்த நிவாரணம் எனக்கில்லையா? வாளின் ஓசை கேட்கும் தலைவா வளையல் ஓசை கேட்கவில்லையா? முதல்வா முதல்வா முதல்வனே வண்ணே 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 முதல்வனே வண்ணே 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 முதல்வனே வண்ணே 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 முதல்வனே. கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்தன் தோளில். விழி ஒன்றை எடுத்து தேனில் அணைத்து கையொப்பம் இடுவேன் உந்தன் மார்பில். உலகம் வாழ நிதி ஒதுக்கு, என் உயிரும் வாழ மதி ஒதுக்கு. அரசன் வாழ விதி இருக்கு, அதற்கு நீதான் விதி விலக்கு. மன்னனே மன்னனே இதோ இவள் உனக்கு. முதல்வா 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 முதல்வா. பள்ளிவாசல் திறந்தாய் பள்ளி திறந்தாய் பள்ளி அறை வர நேரம் இல்லையா? ஊரடங்கு தளர்த்தி வரிகள் தளர்த்தி உடைகள் தளர்த்திட வேண்டும் இல்லையா? ஆசை பூவை தவிக்க விட்டு அமைச்சரோடு நகர்வலமோ? உனது கண்ணில் நீர் துடைத்தால் ஊர் குழாயில் நீர் வருமோ? வேந்தனே வேந்தனே உந்தன் வரம் வருமோ? முதல்வனே என்னை கண் பாராய் முந்தானை கொடியேற்ற நேரம் இல்லையா? காதல் பஞ்சம் வந்து நொந்தாயோ முத்த நிவாரணம் உனக்களிப்பான். வாளின் ஓசை தீரும் போது வளையல் ஓசை கேட்க வருவான். முதல்வனே வண்ணே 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 முதல்வனே வண்ணே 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 முதல்வனே.